அரசமைப்பு சட்டம் 326 அடிப்படையில் வயது வந்த அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் தவறாமல் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அதுல அனைத்து அதிகாரங்களும் பெற்ற ஜனாதிபதி முறை வேண்டாம், அதற்கு பதிலாக நாடாளுமன்ற ஜனநாயகம் வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் முடிவெடுத்தார்கள். 3ல் 2 பேர் ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய சார்பாக வந்தால் எல்லா முடிவும் அவர்கள் சொல்வது போலத்தான் எடுக்கப்படும். ஒரு பக்கம் சட்ட போராட்டம், இன்னொரு பக்கம் அரசியல் போராட்டம். அது மட்டும் போதாது, மக்களை திரட்டிய போராட்டம் வேண்டும் அடிப்படையில தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. குடியுரிமையை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வரம்பை மீறிக் கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை நாம் முன்வைக்கிறோம். நீதிமன்றத்திலே தேர்தல் ஆணையம் என்ன வாதத்தை வைக்கிறது? அரசமைப்பு சட்டம் 326 அடிப்படையில் வயது வந்த அனைத்து இந்திய குடிமக்களுக்கும் தவறாமல் வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. எனவே குடிமக்களா இல்லையா என்று நாங்கள் பரீட்சித்து பார்ப்போம், இது எங்களுடைய அதிகாரம் என்று தேர்தல் ஆணையம் சொல்கிறது. அந்த 326 முழுமையாக படித்து பார்த்தால் வாக்குரிமை தவறாமல் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் தான் அழுத்தம் இருக்கிறதே தவிர குடியுரிமை இருக்கிறதா இல்லையா என்று ஆராய்கிற வேலை தேர்தல் ஆணையத்திற்கு இருப்பதாக நமக்கு தெரியல. ஒரு கேள்வி இந்த இடத்துல நம்ம கேட்கணும். தேர்தல் சமயத்துல குடியுரிமைக்கான சான்றிதழை தேர்தல் ஆணையம் கொடுக்கும் என்றால் தேர்தல் நடக்காத காலங்களில் ஒருவர் குடியுரிமை பெற்றவரா இல்லையா என்கிற கேள்வி வந்தால் அப்போ தேர்தல் ஆணையம் வருமா? அப்ப உள்துறை அமைச்சகம் தானே வருது. அப்ப தேர்தல் நேரத்துல தேர்தல் ஆணையம் சர்டிபிகேட் கொடுக்கும், தேர்தல் இல்லாத நேரத்துல உள்துறை அமைச்சகம் சர்டிபிகேட் கொடுக்கும் என்கிற நிலை ஒரு முரண்பட்ட நிலை இல்லையா? அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறது சாதாரணமாக வந்துவிட்டதா? நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில நீண்ட தூரம் வாத பிரதிவாதம் நடந்து சுதந்திரம் பெற்ற இந்தியா எப்படிப்பட்ட நிர்வாக அமைப்பை கொண்டிருக்க வேண்டும் என்று விவாதிக்கப்பட்டது. அதுல அனைத்து அதிகாரங்களும் பெற்ற ஜனாதிபதி முறை வேண்டாம், அதற்கு பதிலாக நாடாளுமன்ற ஜனநாயகம் வேண்டும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் முடிவெடுத்தார்கள். நாடாளுமன்ற ஜனநாயகத்தினுடைய அச்சாணி தேர்தல், தேர்தலுக்கு அடிப்படை வாக்குரிமை. அந்த வாக்குரிமையில் இன்றைக்கு நடக்கக்கூடிய SIR கை வைக்கிறது என்று சொன்னால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே இது சிதைக்கக்கூடிய விஷயம். எனவே வாக்குரிமை, குடியுரிமை இந்த இரண்டையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு தேசபக்தி கண்ணோட்டத்தோடு தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தேர்தல் ஆணையம் ஆளுகிற அரசனுடைய கைப்பாவையாக மாறுவது ஆபத்தினுடைய எல்லையை தொட்டு கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்க முடியாது. எனவேதான் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். RSS மிகுந்த தொலைநோக்கு பார்வை கொண்டது. ஆகவேதான் மிக துவக்கத்திலேயே தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கான வழிவகையை மாற்றி அமைத்தார்கள். அன்றைக்கு நீதிமன்றம் என்ன சொன்னது? தேர்தல் ஆணையரை 3 பேர் கொண்ட குழு தேர்வு செய்ய வேண்டும். அது பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி என்று சொன்னது. இவர்கள் அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையை பயன்படுத்தி உச்சநீதிமன்ற நீதிபதி இடம் பெறுவார் என்பதை நீக்கிவிட்டு பிரதமர், அவர் சொல்லக்கூடிய அமைச்சர் பிளஸ் எதிர்க்கட்சி தலைவர் என்று கொண்டு வந்தார். 3இல் 2 பேர் ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய சார்பாக வந்தால் எல்லா முடிவும் அவர்கள் சொல்வது போலத்தான் எடுக்கப்படும். அதனாலதான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் சுதந்திரத்திற்கு பின்னால் இந்திய தேசிய மக்களுடைய முன்னிலையில் தன்னுடைய மிகப்பெரிய நம்பகத்தன்மையை இழந்து நின்று கொண்டிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெளிவாக தெரிகிறது. எனவே வாக்குரிமையை பாதுகாக்க, குடியுரிமையை பாதுகாக்க, RSS ஆபத்தான அஜெண்டா நிறைவேறாமல் பாதுகாக்க தேர்தல் ஆணையம் நடுநிலைமையோடு செயல்பட, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க என்கிற முறையில் நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும். ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டம் தமிழகத்தில் நடந்திருக்கிறது, கேரளாவில் நடந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை அணுகுவது என்கிற முடிவை எடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் தமிழகத்திலும் பல்வேறு கட்சிகள் CPM உள்பட திமுக உள்பட உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அடுத்தடுத்து வாய்தாவுக்கு இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சட்ட போராட்டம், இன்னொரு பக்கம் அரசியல் போராட்டம். அது மட்டும் போதாது, மக்களை திரட்டிய போராட்டம் வேண்டும்ங்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மக்களை திரட்டி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இது தொடரும், இது முடிவல்ல. RSS அஜெண்டாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரை இந்த கட்சிகள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் ஒருமைப்பாடும் தொடரும். அதற்கு CPM சார்பில் அனைத்து விதமான பங்கேற்பையும் நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று சொல்லி கண்டன உரை வழங்குவதற்கான வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்வோம்.
ஆட்சியை சிதைக்காதே,
மக்களாட்சியை சிதைக்காதே.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
SIR நிறுத்து,
SIR நிறுத்து.
கைவிடு, கைவிடு.